ValaiTamil சேனலை Subscribe செய்து விட்டீர்களா? பயனுள்ள வீடியோக்களை பெற யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் வலைத்தமிழை Subscribe செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் செய்யவும்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழங்கு சங்கே நீ முழங்கு. அனைவருக்கும் வணக்கம். முதலில் இரண்டு பேருக்கு இரண்டு பேர் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்வதற்காக கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒன்று, மலேசியா நாட்டின் human resource development human resource minister மாண்புமிகு குலசிங்கம் அவர் குலசேகரன் அவர்கள் வர முடியவில்லை. ஆனால் அவரோட செக்ரட்டரி இங்கே அனுப்பியிருக்காரு. அவர் சொன்னார், நிச்சயமாக நான் கலந்துக்கணும், ஆனால் முடியல, என்னோட செக்ரட்டரி நான் அனுப்புறேன்னு. பிறகு முக்கியமான ஒருவர் தான் ஸ்ரீ பாலன் சொல்லிட்டு நம்மளோட இணைந்து நிறைய பல்கலைக்கழகத்தை வச்சிருக்கின்றார். அதே சமயத்தில் அவர் உடல்நிலை காரணமாக வர முடியவில்லை, இருந்தாலும் அவரும் அவரோட வாழ்த்துக்களை சொல்லியிருக்கின்றார். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, நான் தமிழில் பேசுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக பணிவும் கனிவும் துணிந்தும் துணிவாக இருக்கின்ற மேடையில் நீங்கள் அமைந்திருக்கின்ற பலரையும் பார்த்திருக்கின்றேன். அதுல நான்கள் வந்து யாருன்னு சொன்னாக்கா, நான்காவது தலைமுறை. நான் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, என்னோட பாட்டியும் மலேசியாவில தான் பிறந்தாங்க. என்னோட கொள்ளு பாட்டி தான் இந்தியாவில் பிறந்தாங்க. அவங்க எங்க பிறந்தாங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கோம் இன்னும். யாரோ வெள்ளூர்னு சொல்லிட்டு இருக்காங்க. நானும் வெள்ளூர் போய் பார்க்குறோம் பார்க்குறோம் பார்க்குறப்பெல்லாம் ஒரு கோயிலை தான் காப்பாங்க. அதை எது எந்தெந்த கோயிலாச்சும் சாமி கும்பிட்டு தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு தான் இருக்கும். அதனால நாங்கள் என்ன சொல்ல வரேன்னு சொன்னாக்கா, we born as a citizen of Malaysia by born. அப்படின்னா பல பேர் இங்க இருந்து போயிட்டா இங்க இருந்து அங்க சிட்டிசன் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஆனா நாங்க வந்து பை பர்த் அப்படின்னா by birth we are citizen of Malaysia. But இருந்தாலும் கூட எதை மறந்தாலும் தமிழை மறக்கவில்லை. எதை மறந்தாலும் தமிழை மறக்க, உறவை மறந்து விட்டோம். யார் எங்களோட உறவு யாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா எதை மறந்தாலும் தமிழை மறக்கவில்லை. குறிப்பாக மலேசியாவில் வந்து two point two million Indians இருக்காங்க. இந்த டூ பாயிண்ட் டூ இந்தியன் மில்லியன்ஸ்ல நீங்க வந்து இந்த கபாலி படத்தை பார்த்தானே இந்தியர்கள் இப்படிதான் இருப்பான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுவீங்க. ஆமா, அதே போல தான் நாங்க தமிழ்நாட்டுல இருந்து ஏதாச்சும் ஒரு படத்தை பார்த்தானே மதுரைனா அருவா தான் தூக்கிட்டு வருவோம், நாங்க ஒரு முடிவு பண்ணிடுவோம். இல்ல, நான் ஏன் அப்படி நகைச்சுவையா பேசுறேன்னா அப்பதான் நல்லா இருக்கும். அருவா தூக்கிட்டு வந்தா அதான் அப்படிதான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம்னா, இன்னைக்கு சினிமா தான் இப்படிதான் இருக்கும், அது போலதான் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு காலகட்டங்கள் வந்துட்டு இருக்கின்றது. நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, அவர் கதை சொன்னனால நான் ஒரு கதை சொல்லிடுறேன், அப்பதான் நல்லா இருக்கும். ஒரு இரண்டு மாணவர்கள் அண்ணன் தம்பி, இரண்டு மாணவர்கள் அண்ணன் தம்பி வந்து ஒரு ஆசிரியர்கள்ட்ட படித்துக் கொண்டிருந்தார்கள். அப்ப படிச்சு எல்லாம் முடிஞ்சுட்டு கடைசியா ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் அந்த ஆசிரியர் என்ன பண்றாரு, இந்த அண்ணன் தம்பிகளுக்கு ரெண்டு பேத்துக்கும் போயிட்டு திருமணம் அழைப்பை கொடுக்கணும், மகளோட திருமணம் கண்டிப்பாக அழைப்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு போறாரு. மொத பையனை போய் பாக்குறாரு.
அந்த பையன் அண்ணங்காரன் பார்த்தா குடியும் அப்படியே வேட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி தள்ளு தள்ளி வந்துட்டு இருக்கான். ஏன் ஏன் இப்படி ஆயிட்டேன்னு? என்ன சார் சேருது, எங்க அப்பா குடிகாரு, அவர் போயிட்டு இல்லை போத்தல வேண்டாம் சொல்லுவாரு, எங்க அம்மாவை போட்டு அடிப்பாரு, இவனும் பார்த்தாக்கா குடும்பம் அப்படி இருக்க, பிள்ளைங்க அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா காரணத்தையும் சொல்லியிருக்கான். அப்ப எல்லா காரணத்தையும் சொன்ன பிறகு வாத்தியார் சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இவன்ட்டு போய் பத்திரிக்கை கொடுத்தா அவனுக்கு அஞ்சு ரூபாய் கூட வராது, பரவாயில்ல சொல்லிட்டு கொடுத்துட்டு நிச்சயமா வான்னு சொல்லியிருக்காரு. அதே போல போயிட்டு அவரோட தம்பியை பார்க்க போயிருக்காரு. அப்ப தம்பி கிட்ட பத்திரிக்கை போகும்போது தம்பி ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சு எல்லாமே இருக்காரு, குடும்பத்தோட இருக்கு, மனைவி அங்கிருந்து வந்து ஆஹ் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கு. அப்ப அந்த பையன் கேட்கிறாரு, என்னய்யா இப்படி எல்லாம் இருக்கேன்னு. அவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு முதல் குருவே எங்க அப்பா தான். நல்லா பார்க்கணும், எங்க அப்பா எங்க அப்பா எதெல்லாம் செஞ்சாரோ நான் செய்ய வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன், வாழ்க்கையில் நல்லா வந்துட்டேன். எங்க அப்பா எதெல்லாம் செஞ்சாரோ அது நான் செய்ய வேணாம்னு முடிவு பண்ணேன். ஒண்ணு குடிக்கூடாதுன்னு முடிவு பண்ண, நான் குடிக்கலங்க. யாரை ஏமாத்த கூடாதுன்னு சொன்ன ஏமாத்தலைங்க. மனைவி அடிக்க கூடாதுன்னு முடிவு பண்ண அடிக்கலங்க அப்படின்னு சொன்ன நான் வாழ்க்கையில் நல்லா வந்துட்டேன். அப்படி இல்லை, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறி விட்டால் நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சுன்னா நம்மளோட வாழ்க்கையில் வந்துடலாம். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, development human resources for rural area D H R R A Malaysiaன்னு சொல்றது வந்து நைன்டீன் செவன்டி ஃபோர் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்மளுக்கு வந்து பத்து நாடுகள்ல வந்து நம்மளுக்கு அலுவலகம் இருக்கு. குறிப்பாக வந்து எங்களோட மெயின் ஆஃபீஸ் வந்து பிலிப்பீன்ஸ்ல இருக்கின்றது. எங்களோட வேலை என்னன்னு சொன்னாக்கா, முதல்ல இருக்காருல வெற்றி பெற்று வந்தவர் அவர் அடுத்த நிலைக்கு போறதும் என்னன்னு சொல்லிட்டு பார்க்க வந்து எங்களோட நிலைமை தான். அதே சமயத்துல விடுபட்டு போறவங்கள அவங்கள அடுத்த நிலைக்கு கொண்டு வரதும் எங்களோட தான். We are doing a social entrepreneurs and then community development programs and all that. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் அல்லாட்டி பொருளாதாரத்தில் வரணும்னு சொன்னா எல்லாரும் என்ன இண்டஸ்ட்ரி பார்ப்பாங்கன்னு சொன்னாக்கா, ஒரு இண்டஸ்ட்ரி வந்து கார்பரேட் இண்டஸ்ட்ரி, பொருளாதாரம். Another industry is a politic அப்படின்னு சொல்லிட்டு. There is a very very powerful industry in the world called third sector is civil society organization. In the civil society organization is a foundation இருக்கலாம், consumer organization இருக்கலாம், இல்ல கட்டின்னு சொன்னா farmers organization இருக்கலாம், அந்த மாதிரி. ஸோ நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னாக்கா, எங்ககிட்ட பத்து நாடுகள்ல ஆஃபீஸ் இருக்கு. இந்த பத்து நாடுகள்ல வந்து எங்களோட ஸ்டாஃபோட கெப்பாசிட்டி ஒண்டி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் பேர் இருக்கும். மலேசியாவில் மட்டும் நாங்கள் வந்து எழுபது பேர் ஃபுல் டைம் ஸ்டாஃப் இருக்கோம். அதில் பெருமையான விஷயம் என்னன்னா, நான் தமிழராக இருக்கிறனால எழுபது பேர்த்துல வந்து அறுபத்தெட்டு பேரும் தமிழர்கள், அறுபத்தெட்டு பேரும் தமிழர்கள். ஸோ எங்களோட வேலை என்னன்னு சொன்னாக்கா, மக்களோட பிரச்சனைகள் தான் எங்களோட வேலை. அப்ப ஒரு பிரச்சனையில இருந்து எப்படி சம்பாதிக்கலாம்னு சொல்றது தான் இப்போ வந்து இந்த ஜெனரேஷனுக்கு நான் சொல்ல போறேன். அப்படின்னாக்கா, you can choose this third sector as a career. நீங்க வந்து ஒரு கேரியர் ஆக்க முடியும். எப்படின்னு சொன்னாக்கா, what we do, நாங்க என்ன பண்ணுவோம்னா, எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்க போவோம். அங்கெல்லாம் போயிட்டு உட்காந்து முத கதையை கேட்போம். அவங்க எல்லா கதையும் சொல்லுவாங்க, எங்களுக்கு இது இல்லைங்க, லைட் இல்லைங்க, எல்லாம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு எல்லா கதையும் அவங்கள்ட்ட கேட்டுருவோம். First. Second thing what we will do, we'll ask them the question again, what you want to do in next two years, tell, choose only five things.
Let them choose. எங்களுக்கு வந்து ஒரு பெண்கள்லாம் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு மண்டபம் தேவைங்க. ஓகே, வேற என்ன செய்ய போறீங்க? அப்புறம் அந்த இடத்துல வந்து எங்களுக்கு ஒரு கைத்தொழில் மாதிரி இருந்தா ஓகே. அப்புறம் எங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு கல்ச்சர் சொல்லி கொடுக்கணும், ரைட்? ஸோ இப்போ யாருங்க ஆன்சர் கொடுத்தது? அவங்க ஆன்சர் கொடுத்தாங்க. பிரச்சனை யார் கொடுத்தது? அவங்கள்ட்ட கொடுத்தாங்க. இப்போ வந்து பதிலும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு என்ன செய்ய போறாங்கன்னு. அடுத்தது வந்து அவங்க வந்து எங்க போக போறோம்னு இருக்காங்க. ஸோ ஃபைனலி இந்த கான்செப்டை டெவலப் பண்ணி how to achieve பண்றதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் போட்டு short term and long term planning செய்யறது தான் நம்மளோட வேலை. இதுதான். இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரிசர்ச்சருக்கு வேலைக்கு வாய்ப்பு நிறைய இருக்கும், அக்கௌண்டன்ஸ்க்கு வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும், ட்ரெயினர்ஸ்க்கு வேலை வாய்ப்பு இருக்கும். அப்படின்னு சொல்லும் போது மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இண்டஸ்ட்ரி வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியா இன்னைக்கு மூவ் பண்ணிருக்கு. இந்த யுனைடெட் நேஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பாடியா தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க சார். ஸோ இந்த DHRRA Malaysia என்ன செய்யறோம்னா விவசாய சார்பப்பட்டு இன்னைக்கு கிளைமேட் சேஞ்ச் பத்தி பேசிட்டு இருக்கோம். கிளைமேட் சேஞ்ச் பத்தி பேசிட்டு இருக்கோம். How cooperative வந்து ஒரு இன்சூரன்ஸ் கிரியேட் பண்ணலாம் ஃபார் the farmers. So இந்த மாதிரி பாலிசி லெவலில் we are working with policy level also. So we are working with policy level, we working with training, இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்கறது. அந்த மாதிரி மலேசியால மட்டும் DHRRA Malaysia அப்படின்னா என்னோட தலைமையில இரண்டு லட்சம் இந்தியர்களுக்கு நம்ம நிறைய செஞ்சிருக்கோம். இரண்டு லட்சம் பேத்துக்கு அப்படின்னா டச் இருக்கும். அப்படின்னா நம்ம கவுன்சிலிங் கொடுப்போம். முதல்ல வந்தாலும் நம்ம ஆளுங்களாம் என்ன சொல்லுவாங்க? பிரச்சனை சொல்லுவாங்க. கவுன்சிலிங், சட்ட ஆலோசனை, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்றோம். அதனால வேலை வாய்ப்புகள் நிறைய நம்மளுக்கு கொடுக்க முடியும். அந்த மாதிரி செய்ய முடியும். இதுல ரொம்ப இம்பார்ட்டன்டான யூனிக்கான விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, எங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஆளு இவங்க. ஏன்னா இவங்க தான் பணம் வச்சிருக்காங்க. எங்களோட கிளைண்ட் வந்து அவங்க, நீங்களாம் தான் வந்து கிளைண்ட். அப்படின்னா நான் ஒரு இளைஞரை சந்திக்கும் போது அவர் அருமையா சொன்னாரு. என்ன சொன்னாருன்னா, சார் எல்லாரும் மேடையில வந்தாலும் ஒன்னே ஒன்று சொல்றாங்க, இங்க அற்புதமா பேசினாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கஷ்டப்பட்டா உழைச்சிடலாம். என்னத்தை கஷ்டப்படுறது? கொஞ்சம் திறமையா இருந்தா உழைச்சிடலாம். எந்த திறமை வேணும்? இல்ல இளைஞர்கள் இப்ப அப்படிதான் கேட்கறாங்க. They are very specific. தயவு செய்து நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இப்போ உள்ள இளைஞர்கள் தெளிவா இருக்காங்க. அப்படின்னா என்னன்னாக்கா, நேரா போ, ரெண்டாவது மாடியில ரைட் ஹேண்ட் சைட்ல சுவிஸ் இருக்கு, அதை தட்டு எரியும். போயிட்டு சுவிஸ் தட்டுன்னு சொல்லக்கூடாது, அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தேவை என்னன்னு சொன்னா பி ஸ்பெசிபிக் அப்படின்னு சொன்னா கைட்லைன்ஸ் கொடுத்தா ஒரு வியாபாரம் கொடுக்க முடியும்னா, நான் இந்த இண்டஸ்ட்ரி செய்யறேன், அடுத்த இண்டஸ்ட்ரி உருவாக்குறதுக்கு இந்த இந்த வாய்ப்பு இருக்கு, அதுக்கு ப்ரொபோசல் கொண்டு வாங்கன்னு சொல்லுங்க. நிறைய ப்ரொபோசல் வந்துடும். யூத் செய்யறதுக்கு நல்லா இருக்காங்க, கஷ்டப்படாம உழைக்காம இன்னைக்கு எல்லாரும் வந்து ஆறு மணிக்கெல்லாம் இருக்காங்க. நான் மட்டும் ஆறு மணிக்கு வர மாட்டேன். ஃபாதர் சொல்லியிருப்பாரு, ஓன்லி ஆறு மணிக்கு வந்திருக்க மாட்டான்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, அதனால பலருக்கும் நம்ம செய்து கொண்டிருக்கின்றோம். இந்தோனேஷியால பாத்தீங்கன்னு சொன்னாக்கா எங்களோட ஒரு சிஇஓ வந்து ஒரு கிராமத்துல இருந்து வந்தவர். அவர் முடிவு பண்ணாரு, ரொம்ப தொடர்ந்து கஷ்டப்பட்டு அவர் இடத்துல இருந்து வந்த பிறகு பல பேர்த்த உருவாக்கி இன்னைக்கு வந்து ஒரு கிராமத்தையும் அவர் பீனா டேசான்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தையும் உருவாக்கிட்டார். அப்படின்னா அந்த பஸ் ஓட்டுற ஆளா இருந்தா கூட அந்த என்ஜிஓட ஆளா தான் இருப்பாங்க. அவர் முடிவு பண்ணாரு, நான் திரும்பி போகும்போது ஹெலிகாப்டர்ல தான் போகணும்னு சொல்லிட்டு இப்ப எப்ப வீட்டுக்கு போவாரோ சொந்த ஹெலிகாப்டர்ல தான் வீட்டுக்கு போவார். Is from civil society organization.
அதனால என்னை கேட்டுறாதீங்க, நீ ஹெலிகாப்டர்லயே வந்தேன், நான் மலிண்டோல எக்கனாமிக் கிளாஸ்ல தான் உட்காந்து வந்தேன். ஏன் சொல்றேன்னு சொன்னாக்கா, we have a principle, we are holding public money அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு காசு ஒன்னாம் தேதி ஒன்னாவது மாசம் கிடைச்சிச்சுனாக்கா முப்பத்தி ஒன்னாம் தேதி டிசம்பருக்குள்ள அந்த காசை செலவு பண்ணிடணும், இல்லா கட்டி கொடுத்தவங்கள்ட்ட ரிட்டர்ன் பண்ணிடணும். அதனால தான் அம்மா கேட்டாங்க மொதல் டேர்ன் ஓவர் என்னன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு இப்படி எடுத்து இப்படி கொடுக்கறது தான் இதுல ப்ராஃபிட்ல வருது, because we are calling as a non profit organisation. ஆனா அந்த நன் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனை பீப்புள் பார்க்கணும். எப்படின்னாக்கா, இப்போ யாராச்சும் போய் சொன்னா நான் சமூக சேவை செய்யறேன் சார், எனக்கு உங்க பொண்ணை கொடுங்க சார்னா என்ன செய்வாங்க? நான் ஒரு சமூக சேவை செய்யறேன், எனக்கு ஒரு பொண்ணை கொடுங்கன்னு சொன்னா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஆனா we created the industry. என்னன்னு சொன்னா இவங்கள தான் கல்யாணம் பண்ணணும். Because இந்த ஆர்கனைசேஷன்லயும் people are earning about hundred thousand ringgit or thirty thousand U S D per month people are creating. அதனால இது வந்து இந்த இண்டஸ்ட்ரி வந்து இப்போ மாறிவிட்டது. பல பேர் வந்து இன்றைக்கு வந்து பல ஃபவுண்டேஷனை வச்சு இன்றைக்கு மக்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால இங்க வந்திருக்கின்ற இளைஞர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் என்னன்னா, இந்த செக்டர் is பவர்ஃபுல்லான one of the sector, because although we started in small country in Malaysia, இப்போ பத்து நாடுகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆசியான் ஆசியான் எனக்கு அமைச்சரவை இதில் இருக்குல்ல, the only N G O invited as a partner. அப்படின்னா என்ஜிஓ என்ஜிஓ வந்து என்னென்ன ஆசியான் வந்து செய்ய போறாங்களோ, ஒரு என்ஜிஓ வந்து அந்த மீட்டிங்ல உட்காரலாம்னு சொன்னாக்கா that is ஐஷேட்ரா, எங்களோட ஆர்கனைசேஷன் தான். So we sit in the ASEAN meeting. அப்படின்னா மினிஸ்ட்ரியல் மீட்டிங் நடக்கும்போது we will be a co organisers, we will be a part. காரணம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு உலகம் என்ன சொல்லுதுனாக்கா, அரசியல்வாதிகள் திட்டம் போடலாம், வியாபாரிகள் திட்டம் போடலாம், ஆனா செக் அண்ட் பேலன்ஸா இந்த சிவில் சொசைட்டி நடுவுல இருந்தே ஆகணும், because we are representative of people. So அதனால வந்து what we are doing now, we are doing, இப்போ வந்து கடைசியில் வந்து we are doing a capacity building for rural people's organisation. அப்படின்னா சின்ன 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 ஆர்கனைசேஷன்லாம் இருக்கு, ஒரு ஃபார்மர்ஸ் ஆர்கனைசேஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. அவங்கள்ட்ட போய் காசு கொடுத்து இதை செய்யுங்கன்னு சொல்றத விட we are doing a capacity building training for them, how to do a project paper, how to do a fundraising, how to implement a project, how to monitor a project, அந்த ப்ராஜெக்ட் போயிட்டு சேர்ந்துச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அதனால நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த இண்டஸ்ட்ரி ஒரு அருமையான இண்டஸ்ட்ரி. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு வர காலெல்லாம் ப்ராப்ளமாக தான் வரும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு வர்றதெல்லாம் பீப்புளெல்லாம் ஃபோன் அடிச்சுட்டு எனக்கு ஸ்காலர்ஷிப் காசு இல்லை, எனக்கு இந்த தொழில் செஞ்சுட்டு யூனிவர்சிட்டியில் கிராஜுவேட் ஆகிட்டேன் சார், எனக்கு வேலை இல்லை, இப்படி தான் வரும். ஆனால் எது வந்தாலும் சரி, அது உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும், நீங்கள் தான் அவங்களுக்கு செய்ய முடியும்னு சொல்லிட்டு. நான் எப்பயுமே இந்த தத்துவத்தோட தான் என்னோட முடிப்பேன். கண் தெரியாத ஒருத்தர் ரோட்ல போனார், அடிபட்டார், செத்தாருன்னு கேள்விப்பட்டிருக்குமா? கண் தெரியாத ஒருத்தர் ரோட்ல நடந்து போயிட்டே இருக்காரு, அடிபட்டாரு, செத்தாருன்னு கேள்விப்பட்டிருக்குமா?
கண்ணு தெரிஞ்சவன் ரோட்ல போயிட்டே இருக்கான், அடிபட்டான் செத்தான் தெரியுமா? கேள்விப்பட்டிருக்குமா? கண்ணு தெரிஞ்சவனுக்கு தன்னாவட்டு கூட நம்ம பாஷையில் சொல்ல போனா. ஆனால் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, கண் தெரியாதவர்கள் எங்க போகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. அவங்க கையில ஒரு குச்சி இருக்கும். தன் கால் வைக்கடிய கால்கடி வந்து சரியா தவறான்னு சொல்லிட்டு பார்த்து வச்சு போற ஒரே காரணத்தினால கீழே விழுவாங்க, ஆனா இறக்க மாட்டாங்க. நம்பவன் போயிட்டே இருப்பான், மச்சான் அந்த வந்துடுறான், பரிசுல பார்த்தா ஹாஸ்டல் போயிருவான். நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.